ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 30 ருபீஸ் ரோஸ் பிளான்ட்டு வாங்கினா லீஃபெல்லாம் எல்லோ கலர் ஆகிடுச்சி, இல்லை புள்ளி புள்ளியாக பிளாக் கலரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த செடி எப்படி பாதுகாக்கிறது, நல்லா வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வாங்கும்போதே நான் சரியில்லை பிளான்ட்டு, எல்லோ கலர் லீஃப்லாம் இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் புள்ளி புள்ளியாக கூட வரும். ஆனால் இதில் அதாவது பிளாக் புள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கூட அப்படியெல்லாம் இல்லை. இது வெறும் லீஃப் வந்து பழுத்து போயிடுச்சு எல்லோ கலரில். அது வந்து எப்படி சரி செய்கிறதுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நிறைய இருக்குது, அதனால் எல்லா லீஃபும் எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், தேன் கலந்த ரைஸ் வாட்டரில் தேன் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான்ட்டுக்கு. பாருங்கள், இது வந்து சின்ன செடி தான் வாங்கும்போது சின்ன சின்ன குச்சி ரெண்டு இருக்குது. இல்லை, இந்த சைடு மட்டும் கொஞ்சம் ஃப்ளவர் இருக்கிற ஸ்டெம்மு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். செடி ஏற்கனவே சரியில்லை, இருந்தாலும் பூ ரொம்ப நல்லாயிருக்குன்னு நான் வாங்கிட்டேன். தொட்டியில் இறக்கணுன்னே சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அதை மாதிரி நம்ம வாங்கிட்டோம். அந்த லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு சாயிலுக்குள்ளே கொஞ்சமாக நீங்கள் வந்து கவர்லேயே வச்சுருந்து கூட இந்த செடி வளர்க்கலாம் கொஞ்ச நாளைக்கு. சப்போஸ் வச்சுருந்து நம்ம தொட்டிக்கு மாற்றலாம்னு சொன்னால், ஏற்கனவே அந்த லீஃப்லாம் எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சாயிலுக்குள்ளே, அதாவது கவருக்குள்ளே சாயில் கொஞ்சமாக வந்து மாற்றி வைக்கணும். இந்த லீஃப்லாம் கூட பாருங்கள் க்ரீனாக தான் இருக்குது, சில இதுதான் இலை தான் எடுத்துட்டோம். பூ கட் பண்ணும்போது கொஞ்சம் இறக்கி தான் நீங்கள் கட் பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் ஃப்ளவருக்கு ஒரு ரெண்டு இலை தாண்டி கீழே இறக்கி கட் பண்ணணும். நான் கை வச்சு காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் இந்த கவருக்குள்ளேயும் நீங்கள் சாயில் கொஞ்சமாக கொத்தி விட்டுட்டு கொஞ்சம் மணல் போட்டு வைக்கணும். கொஞ்சமாக மணல், டீ தூள் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாயிலுக்குள்ளே வந்து எப்சம் சால்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் போடுங்க. இல்லைன்னா நான் வந்து எப்சம் சால்ட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். பீட்ரூட் தண்ணி வந்து ஊற்றுவேன், உருளைக்கிழங்கு தோல் தண்ணி ஊற்றுவேன். இந்த ரெண்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் வாழைப்பழம் தோல் எப்போவுமே நம்ம போடுறது தான் கண்டிப்பாக அது இருந்தே ஆகணும். ஏன்னா நம்ம வாழைப்பழம் தோல் போட்டால் தான் பூ பூக்கும், அதுக்காக சொல்கிறேன். அந்த லீஃப்லாம் கூட நல்லா க்ரீன் கலரில் வரணுன்னா தான் நம்ம வந்து எப்சம் சால்ட்டு போடணும்னு சொல்கிறது. நம்ம எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணாததுனால பீட்ரூட் தண்ணி தான் நான் ஊற்றுவேன். நீங்கள் வந்து பீட்ரூட் தண்ணி இல்லை அப்படின்னாக்கா ரைஸ் வாட்ரு தேன் கலந்து கூட ஊற்றலாம். அப்போவும் பிளான்ட்டு நல்லா தளிர் போடும், நல்லா வளரும். இப்போ இந்தளவுக்கு கிட்ட கூட நம்ம கட் பண்ணிடலாம், ரொம்ப கீழே இறக்கி கூட. இருந்தாலும் சின்ன செடி இது வாங்கும்போது, அதனால் கொஞ்சம் பாதி அளவுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு, அதாவது ரெண்டு இலை தாண்டி கட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லா பக்கமும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் மஞ்சள் வைக்கணும். மஞ்சள் வச்சா நோய் தாக்காமல் இருக்கும்.
அதாவது மஞ்சள் வைக்கும்போது எந்த நோயும் வராது. நீங்கள் சாயில்குள்ளே கூட கலந்து தண்ணியில் கலந்து ஊற்றலாம். இந்த லீஃப்லாம் கூட நல்லா தான் இருக்குது பாருங்கள், டார்க்கு க்ரீனாக. அதாவது எல்லா இலையும் எடுக்காமல் கொஞ்சம் இலை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் சரியில்லாதெல்லாம் எடுத்துடணும். இப்போ அதே சமயத்தில் நம்ம வந்து பூ சீக்கிரமாக கட் பண்ணிடணும், ரொம்ப நாள் காயிற வரைக்கும் வச்சுக்கூடாது. நீங்கள் தொட்டிக்கு மாற்றுறப்பவே கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு மூணுமே கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை அரை ஸ்பூன் கலந்து கருவேப்பிலை பவுட்ரு கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லைன்னா பவுட்ரு இல்லைன்னா கருவேப்பிலையை கூட சேர்த்துக்கலாம் மண்ணுக்குள்ளே. இது போல் நீங்கள் சேர்த்து வைக்கும்போது நீங்கள் வாங்கின சைஸே பூக்கும். ரோஜா பூ நம்ம எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது இப்போ அதே சைஸ் தான் பூக்கும். நம்ம அந்த மாதிரி மண் கலந்து வைக்கும்போது. இந்த வீடியோவில் தான்.